நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். நான் நாகேஸ்வர் ராவ். நான் கிருஷ்ணா மாவட்டத்தின் பெனுகாஞ்சிரோலுவைச் சேர்ந்தவன். சில வருடங்களுக்கு முன்பு எனக்கு நீரிழிவு நோய் இருப்பது கண்டறியப்பட்டது. இதன் விளைவாக எனக்கு மனச்சோர்வு மற்றும் பதட்டம் ஏற்பட்டது. நீரிழிவு காரணமாக நான் பார்வையை இழந்தேன். யாராவது அல்லது ஏதாவது போதுமான அளவு அருகில் வந்தால் கூட பிம்பம் மிகவும் மங்கலாக இருந்தது. அதனால் எனக்கு நிறைய சிரமங்கள் ஏற்பட்டன. அந்த நேரத்தில் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் பக்தர்களில் ஒருவர் எனக்கு மூல மந்திரத்துடன் ஸ்ரீமூர்த்தியை கொடுத்து தினமும் மூல மந்திரத்தை உச்சாடனம் செய்ய சொன்னார். ஒரு நாள் அவர்கள் என்னை ஸ்ரீ அம்மாவை தரிசனம் செய்வதற்காக தங்கள் வீட்டிற்கு அழைத்தார்கள். நான் அங்கு சென்று பக்தர்களுடன் அமர்ந்தேன். ஸ்ரீ அம்மாவின் முன்னிலையில் தியானம் செய்யவும் மிகுந்த நேர்மையுடனும் பக்தியுடனும் அவரிடம் பிரார்த்தனை செய்யவும் தரிசனத்தில் அறிவுறுத்தப்பட்டது. தரிசனம் முடிந்து வீடு திரும்பினேன். அன்று மாலை செய்தித்தாளை எடுத்தபோது எழுத்துக்கள் தெளிவாக பார்க்க முடிந்ததைக் கண்டு நான் ஆச்சரியப்பட்டேன். தெளிவாக பார்க்கவும் படிக்கவும் முடிந்ததை உணர்ந்து அதிர்ச்சி அடைந்தேன். என் பார்வை முற்றிலும் தெளிவாக இருந்தது. அது நான் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு அற்புதமான அதிசயம். இப்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் என் ஸ்கூட்டரை கூட ஓட்ட முடியும். இவ்வளவு பெரிய அற்புதத்திற்காக ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு கோடான கோடி நன்றிகள் மற்றும் அவர்களின் பாதங்களில் என் மனமார்ந்த வணக்கங்கள். அனந்த கோடி பிரணாம் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய்.